ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் உள்துறை அமைச்சகம் கடுமையான எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. சட்டவிரோதமாக குடியேறினவங்களுக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு 15 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10 லட்சம் ரியால் அபராதமும் கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஹெல்ப் பண்ணுறவங்களோட நேமு உள்ளூர் ஊடகங்களில் வெளியிடப்படும். இந்த மாதிரி கடுமையான சட்டங்கள்லாம் போட்டிருக்காங்க. ஏன் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னா, கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் சவுதி அரேபியாவில் 16,550 பேரை கைது செஞ்சுருக்காங்க. இந்த கைது செஞ்ச அனைவரும் சட்டவிரோதமாக குடியேறின வெளிநாட்டு தொழிலாளர்கள். பொது பாஸ்போர்ட் துறை மற்றும் பல்வேறு பாதுகாப்பு படைகள் இணைந்து தான் இந்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டிருக்காங்க. இந்த கைது செஞ்சவங்களாம் யார் யாருன்னா, குடியிருப்பு விதிகளை மீறியவர்கள், எல்லை பாதுகாப்பு விதிகளை மீறியவர்கள், தொழிலாளர் சட்டத்தை மீறியவர்கள். இந்த 3 கேட்டகரியில் யார் யாரெல்லாம் சட்டவிரோதமாக பண்ணியிருக்காங்களோ அவங்கள எல்லாத்தையும் கைது செஞ்சுருக்காங்க. இதோடு மட்டும் இல்லாமல் சட்டவிரோதமாக குடியேறினவங்களுக்கு வாகனத்தில் கொண்டு செல்வது, அவங்கள வீட்டில் தங்க வைப்பது போன்ற உதவிகளை செஞ்ச 107 பேரை கைது செஞ்சுருக்காங்க. சவுதியில் இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரும் சட்டவிரோத குடியேறிகளுக்கு உதவ வேண்டாம். உதவுனீங்கன்னா சவுதியோட உள்துறை அமைச்சகத்தால் தண்டிக்கப்படுவீங்க. மேலும் சவுதி அரேபியா பற்றின தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.